பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ராமதாஸின் 86வது பிறந்த நாளையும் கட்சியின் 36வது ஆண்டு தொடக்க விழாவினையும் முன்னிட்டு பொள்ளாச்சியில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. kovai தெற்கு மாவட்ட பாமக சார்பில் பொள்ளாச்சி அருகே உள்ள வடகிப்பாளையம் பிரிவில் இந்நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மாவட்ட செயலாளர் வீரான் ராவுத்தர் தலைமையில் கட்சியின் கொடியேற்றப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டன. இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கட்சி நிர்வாகிகள் kovai தெற்கு மாவட்ட பகுதிகளில் பாமகவை வலுப்படுத்துவதாக உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். மாநில செயற்குழு உறுப்பினர்களான வாணி ஆறுமுகம், NM Ramu, தொழிற்சங்க செயலாளர் கண்ணப்பன், அஷ்ரப் உள்ளிட்ட கட்சி நிர்வாகிகள் பலரும் இந்நிகழ்ச்சியில் பங்கேற்றனர்.
kovai தெற்கு மாவட்டத்தினுடைய செயலாளர் ஆசு வீரான் ராவுத்தர் அவர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய 36வது ஆண்டு துவக்க விழாவும் தமிழின போராளி மருத்துவர் ராமதாஸ் அவர்களுடைய 86வது பிறந்த தினத்தை முன்னிட்டு இனிப்பு வழங்கி கொடியேற்றி வைத்தோம். உடன் இருந்தவர்கள் NR Ramu மாநில செயற்குழு உறுப்பினர், வாணி ஆறுமுகம் மாநில செயற்குழு உறுப்பினர், தொழிற்சங்க செயலாளர் கண்ணப்பன், MM அசரப் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் கலந்து கொண்டார்கள். முருகேசன் உள்பட அனைவரும் கலந்து கொண்டார்கள்.